Shanmuga Hospital கேன்சர் சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங் அனைவரும் வருக. ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வரும் ஆகஸ்ட் ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
Seeman பேசிய பேச்சு மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாகி இருக்கிறது.
திரு Seeman அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையாக இருக்குமேயானால் அரசு அது குறித்து விசாரித்து துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அது வந்து உண்மையான குற்றச்சாட்டுகளாக இருக்க வேண்டும்.
பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரே செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லிட்டார், தப்பு நடந்திருக்குதான், தப்பு செஞ்சவங்க தண்டிக்கப்படுவார்கள்னு அவரே சொல்லியிருக்கிறார். அப்ப தப்பு நடந்திருக்குன்றது அரசு தரப்புல இருந்து வந்த உண்மையாகத்தான் இருக்கிறது.
அப்போது தவறு நடந்திருக்கு என்று ஒரு துணைவேந்தர் சொல்கின்ற பொழுது நிச்சயமாக கல்வித்துறை இலாகப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
நேத்து நீதிபதி கேட்டாங்க, சவுக்கு சங்கர் பேசினதுக்கு அவருக்கு தண்டனை பெற்று தரலாம், ஆனால் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்தது தவறு அப்படின்னு நீதிபதி கருத்து சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
நீதிபதியுடைய கருத்தை வந்து நான் வந்து நான் நிராகரிக்க முடியாது. சட்டத்தின் அடிப்படையில் ஒரு கருத்தை வருகின்ற பொழுது சட்டத்தை மதிக்கக்கூடியவர்களாக கூடிய நாம் அதை எப்படி எதிர்க்க முடியும்?
இளம் பிள்ளைகள் தவறான செயல்கள் ஈடுபடுறாங்கன்னா முக்கியமான காரணம் கஞ்சா, போதைப் பொருள் அப்படின்றத Seeman குறிப்பிட்டு சொல்றார். இதை தவிர்த்தாதான் இந்த சமூகம் செழிப்பாக இருக்கும், இதை செய்ய அரசு தவறுகிறது, யாருமே இதை எதிர்த்து கேள்வியே கேட்கறது இல்லை Seeman ஐ தவிர அப்படின்லாம் சொல்றார்.
இதை வந்து ஏறத்தாழ ஒன்பது வருடங்களாக எங்களுடைய கட்சி மக்கள் மன்றத்தில் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது.
ஒரே ஒரு முறையாவது இது தொடர்பாக முதலமைச்சரை சந்தித்து பேசியதுண்டா? இப்போ தொழில் வாய்ப்புகள் கண்ணுக்கு எதிரில் வந்து கொட்டி கிடக்குது, ஆனா இதையெல்லாம் விட்டுட்டு அயல்நாடு செல்வதற்காக தீர்மானித்திருக்கிறார், இங்க இருக்கிற விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு பாஜக தலைவர் Annamalai சொல்லியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு போகிறத தவறுன்னு சொன்னோம்னா அப்போ பிரதமர் மட்டும் வெளிநாட்டுக்கு போகலாமா?
IBC Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பல்வேறு அரசியல் நகர்வுகள் குறித்து பேசுவதற்காக இந்த அமர்வில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் திரு thamimun ansari, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கூட அவர். அன்பான வணக்கம்.
வாழ்த்துக்கள் தொடர்.
சமீபத்தில் Seeman பேசிய பேச்சு மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாகி இருக்கிறது. அவர் கேட்குற கேள்வி என்னன்னா, இருநூற்றுக்கும் மேற்பட்ட முனைவர் பட்டம் வாங்கிய பேராசிரியர்கள் ஆளுகின்ற அரசில் அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்களின் கல்வி நிறுவனங்களை கூட அந்த பேராசிரியர்கள் பணி செய்ததாக ஊதியம் வாங்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ பெரிய தவறு இது, ஏன் யாருமே கேள்வி கேட்கல அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. நீங்க திமுக அரசின் ஆதரவு நிலைப்பாட்டில் இருப்பவர், இந்த கேள்வி எப்படி பார்க்குறீங்க?
திரு Seeman அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையாக இருக்குமேயானால் அரசு அது குறித்து விசாரித்து துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதில் எனக்கு மாற்றுப்ப மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அது வந்து உண்மையான குற்றச்சாட்டுகளாக இருக்க வேண்டும்.
வலைதளங்களில் வரக்கூடிய தகவல்களை வைத்துக்கொண்டு பேசுவதாக இருந்தால் அது நிராகரிக்கப்படக்கூடிய நிலைதான் ஏற்படும். உண்மையிலேயே தரவுகளோடு அவர் சொன்னால் அரசு உண்மையிலேயே கவனம் எடுக்க வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதில் கவனம் எடுத்து உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது நம்முடைய கருத்து நிலைப்பாடு.
இல்ல, பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரே செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லிட்டாரு, தப்பு நடந்திருக்குதான், தப்பு செஞ்சவங்க தண்டிக்கப்படுவார்கள்னு அவரே சொல்லியிருக்கிறார். அப்ப தப்பு நடந்திருக்குன்றது அரசு தரப்புல இருந்து வந்த உண்மையாகத்தான் இருக்கிறது.
அப்போது தவறு நடந்திருக்கு என்று ஒரு துணைவேந்தரை சொல்கின்ற பொழுது நிச்சயமாக கல்வித்துறை இலாகப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஒரு துணைவேந்தரே சொல்கிறார் என்று சொல்லும்போது அது ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாகத்தான் நாம் கருத வேண்டியிருக்கிறது. அதை நாம் நிராகரிக்க முடியாது. Seeman சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாதோ அதே போன்று எல்லாவற்றையும் நிராகரிக்கவும் முடியாது. பிரச்சனையின் அடிப்படையில் தான் ஒரு கருத்தை நாம் தெளிவுபடுத்த முடியும். அந்த அடிப்படையில் அவருடைய கூற்று உண்மையாக இருக்கிறது என்பதை துணைவேந்தரே ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் கல்வித்துறை லாகப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
கல்வித்துறைன்றதை தாண்டி அரசியல் பின்புலம் உள்ள குற்றச்சாட்டு அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும்ல. அவர் குறிப்பிட்டு சொல்றாரு, அமைச்சர் Duraimurugan அப்படின்னு பேரை சொல்லி சொல்றாரு. இன்னும் அமைச்சர்கள் பேரை சொல்லி அவர்களுடைய கல்வி நிறுவனங்களே கூட இந்த தவறு நடந்திருக்கு அப்படின்றத சொல்றாரு. ஏன் அதை பத்தி யாருமே கேள்வி கேட்கலன்னு சொல்றாரு?
இல்லை, இவர்களுக்கெல்லாம் வந்து என்னென்ன கல்வி நிறுவனங்கள் இருக்கிறது என்பது உண்மையிலேயே எனக்கு தெரியாது. இதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. அவர்களுக்கோ அல்லது அவர்களுக்கு
திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறதுனால தெரியாதா? இல்ல
இல்லை, உண்மையிலேயே எனக்கு தெரியாது. இப்போ ஒரு Duraimurugan சொல்கிறார். Duraimurugan ஐ வந்து ஒரு மூத்த அரசியலாளர், ஒரு முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர், நிறைய தரவுகளோடு குறிப்புகளோடு பேசக்கூடிய ஒரு அறிவாளி என்ற அடிப்படையில் என்னோடு ஐந்தாண்டு காலம் நல்ல பழக்கத்தில் இருந்த ஒரு அடிப்படையில் எனக்கு தெரியும்.
ஆளுமை மிக்க அரசியல்வாதி.
இதை சார்ந்து அவர் என்ன தொழில் நடத்துகிறார், என்ன கல்வி நிறுவனம் நடத்துகிறாருங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியாது. ஒருவேளை அவர் சொல்லியிருந்தால் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் அதை மறுக்க வேண்டும் அல்லது அதற்குரிய பதிலை தர வேண்டும்.
நேத்து நீதிபதி கேட்டாங்க, சவுக்கு சங்கர் பேசினதுக்கு அவருக்கு தண்டனை பெற்று தரலாம், நல்லா தெளிவாக அவங்க சொல்றது பாருங்க, ஆனால் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்தது தவறு அப்படின்னு நீதிபதி கருத்து சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
நீதிபதியுடைய கருத்தை வந்து நான் வந்து நான் நிராகரிக்க முடியாது. சட்டத்தின் அடிப்படையில் ஒரு கருத்தை வருகின்ற பொழுது சட்டத்தை மதிக்கக்கூடியவர்களாக கூடிய நாம் அதை எப்படி எதிர்க்க முடியும்? தவறு செய்பவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். வரம்பு மீறிய வாய் சவடால் அடித்து தேவையற்ற பரபரப்புகளுக்காக புகார்களை கூறி பரபரப்புகளை உருவாக்குவது வந்து இன்று சகஜமாகிவிட்டது. இவை இவையெல்லாம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் சட்டத்தை தாண்டி எந்த ஒரு நடவடிக்கையும் ஏற்க முடியாது. உதாரணத்துக்கு என்கவுண்டர் விஷயம். அந்த என்கவுண்டர் விஷயத்தை எங்களை போன்ற கொள்கை சார்ந்த அரசியலாளர் யாரும் அங்கே ஏற்பதில்லை. அது நானாக இருக்கட்டும், அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், அல்லது மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைமையாக இருக்கட்டும், நாங்கள் எல்லோருமே அந்த ஒரே பார்வையில் தான் இருக்கிறோம். எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய ஒருத்தர் என்கவுண்டர் செய்யப்பட்டாரு,
அதை தான் நான் சொல்கிறேன், அதை கண்டிக்கிறோம் நம்ம. ஏன்னா சட்டத்தின் இல்லை, நம்ம க இதே மாதிரி டிவி பேட்டில் நான் சொல்லியிருக்கேன், ப்ரெஸ் மீட்டை சொல்லியிருக்கேன்.
எதிர்குரல் கொடுத்தீங்களான்னு கேட்கிறேன்.
அதாவது என்னென்னா, இல்லை இல்லை அதாவது நாட்டு நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் அறிக்கையாக சொல்ல முடியாது.
இந்த அறிக்கையா வெளியிட்டீங்களா அப்படின்றது.
இப்போ பல விஷயங்கள் கூட நான் பேசுகிறேன், அறிக்கையாக சொல்ல முடியாத விஷயங்களையெல்லாம் வந்து இந்த பேட்டியில் நான் எடுத்து வைக்கிறேன். இதே மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறோம் பத்திரிகையாளர் சந்திப்புகளெல்லாம்.
அப்போது ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வந்து கொடுமையானது, கடுமையானது, மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த குற்றவாளிகள் அனைவரும் சட்டத்தின் முன்பு நிறுத்தப்பட்டு உரிய தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் சட்டத்தை காவலர்களே கையில் எடுத்துக்கொண்டு என்கவுண்டர் போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுவார்களே ஆனால் அது மிகப்பெரிய மனித உரிமை மீறல்கள் மட்டுமல்ல, பொது சமூகத்துக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்திவிடும். அப்படி தான் நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில் தான் சவுக்கு சங்கர் போன்றவர்களுடைய அந்த தடாலடியான பல கருத்துக்கள் நமக்கு உடன்பாடு இல்லை. அவர்களுக்கு உரிய தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். பொய்யான தகவலை பரப்பியிருந்தால் அதற்கேற்ப அவர்கள் சட்டத்தின் முன்பு தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் அதை தாண்டிய அவர்களுடைய தண்டனையை மீறிய ஒன்றை திணிப்பது தவறு என்று நீதிபதி சுட்டி காட்டுவார்களேயானால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
குற்றம் செய்கின்ற நபர்கள் யாராக இருந்தாலும் பார்க்குறோம், சமீபத்தில் தரவுகளின் படி பார்த்தாக்கா இருபத்தைந்து வயதுக்கும் குறைவானவர்களாகத்தான் இருக்கிறார்கள். சராசரி இருபத்தஞ்சு வயசுன்னு எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட இளம் பிள்ளைகள் தவறான செயல்கள் ஈடுபடுறாங்கன்னா முக்கியமான காரணம் கஞ்சா, போதைப் பொருள் அப்படின்றத Seeman குறிப்பிட்டு சொல்றார். இதை தவிர்த்தாதான் இந்த சமூகம் செழிப்பாக இருக்கும். இதை செய்ய அரசு தவறுகிறது, யாருமே இதை ஏற்று கேள்வியே கேட்கறது இல்லை சீமானை தவிர அப்படின்லாம் சொல்றார்.
இது அதாவது அவருடைய கருத்தை ஏற்றுக்கொள்கிறேன்.
இது
சீமானை தவிர யாரும் இதை சுட்டி காட்டவில்லை என்ற அந்த அவருடைய சொல்லாற்றலை நான் வந்து எதிர்க்கிறேன். ஏன்னு சொன்னால் இதை வந்து ஏறத்தாழ ஒன்பது வருடங்களாக எங்களுடைய கட்சி மக்கள் மன்றத்தில் எடுத்து வைத்து கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே பல ஊடக பேட்டிகளிலே தெளிவுபடுத்தியிருக்கிறேன். பாஜக ஆட்சியா, காங்கிரஸ் ஆட்சியா, அதிமுக ஆட்சியா, திமுக ஆட்சியா அப்படி என்றெல்லாம் இதில் பார்க்கக்கூடாது. நமது மக்கள், நமது சமூகம், நமது நாடு, நமது அடுத்த தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த போதை சீரழிவுகளுக்கு எதிராக நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்பதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம்.
எனக்கு குறுக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் இருக்கு. ஒன்பது ஆண்டுகளாக குரல் கொடுக்கிறது மகிழ்ச்சியான செய்தி தான். சீமானை விடவும் இந்த ஆளுகின்ற கட்சிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர் thamimun ansari. ஒரே ஒரு முறையாவது இது தொடர்பாக முதலமைச்சரை சந்தித்து பேசியது உண்டா?
அதாவது நான் முதலமைச்சரை சமீப காலமாகத்தான் மூன்று முறை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். அவை எல்லாமே அரசியல் சார்ந்த சந்திப்புகள். ஒரு கட்சி சார்ந்த சந்திப்புகள் என்று சொல்லும் பொழுது எங்களுடைய பல்வேறு கோரிக்கை எடுத்து பேசுவதற்காகவே நாங்களும் காத்திருக்கின்றோம். விரைவில் ஒரு சந்திப்பு நடக்கிறது, அப்போது நிச்சயமாக வலியுறுத்துவோம். ஏனென்று சொன்னால் இது வந்து அடுத்த ஒரு பிரச்சனை இல்லை, நம்முடைய பிரச்சனை.
அதுதான் சொல்றேன்.
இந்த போதை மருந்து கலாச்சாரத்தில் நமது குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு நிலைமை உருவாகி இருக்கிறது. இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, நாடு தழுவிய ஒரு சிக்கல். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், Bjp ஆட்சியா, காங்கிரஸ் ஆட்சியா, திமுக ஆட்சியா, அண்ணா திமுக ஆட்சியா என்றெல்லாம் பார்க்கக்கூடாது. இது நமது நாடு, நம்முடைய மக்கள், நம்முடைய அடுத்த தலைமுறையுடைய நலன். இந்த விஷயத்தை நாம் வந்து மிகுந்த அக்கறையோடு களத்தில் எடுத்துக்கொண்டு தன்னெழுச்சியோடு தன்னார்வத்தோடு ஒவ்வொருவரும் இயங்க வேண்டும், விழிப்புணர்வு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஏனென்று சொன்னால் ஒரு ஒரு சட்டத்தின் மூலமாக மட்டுமே இதை திருத்திவிட முடியாது. வகுப்பறைகளில் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் பிள்ளைகளை நெறிப்படுத்த வேண்டும், வீட்டில் பெற்றோர்கள் நெறிப்படுத்த வேண்டும், பொதுவெளியில் நம்மை போன்ற சமூகவியல் ஆர்வலர்கள் பொது பரப்புரையில் ஈடுபட வேண்டும். என்னுடைய ஒரு யோசனை என்னென்னா, அரசுக்கு இந்த விஷயத்தில் நம்முடைய தலைமுறைகள் சார்ந்த பிரச்சனை என்பதனால ஒவ்வொரு பஞ்சாயத்திலும், ஊராட்சியிலும், நகராட்சியிலும், பேரூராட்சியிலும் அனைத்து கட்சி குழு ஒன்றை அமைத்து இதற்காக சார்பற்ற முறையில் ஒரு விழிப்புணர்வு பரப்புரைக்கான வேலைகளை முன்னெடுக்க வேண்டும். இதன் மூலமாக கட்சி அரசியலை கடந்து நம்முடைய சமூகம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற அக்கறையில் எல்லோரும் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகின்ற பொழுது இது கீழ்மட்டத்திலிருந்தே இந்த பரப்புரை தூண்டப்படுமேயானால் நம்முடைய தலைமுறையை பாதுகாப்பதற்கான ஒரு முன்முயற்சியை சிறப்பாக செய்தோம் என்ற ஒரு நிறைவு ஏற்படும். ஏனென்று சொன்னால் இது இப்படியே தொடருமேயானால் எதிர்கால தலைமுறையுடைய அறிவு வளர்ச்சி பாதிக்கப்படும், மனித வளம் பேரழிவுக்கு உள்ளாகிவிடும், சமூகத்துடைய எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகும்.
கெட்டுப்போகும்.
சமூகத்தின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிட்டாலே நாட்டுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியாகிவிடும்.
இது ஆளுகின்ற அரசில் இருக்கின்ற அவங்க குடும்பத்துக்கும் சேர்த்து தான் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
எல்லாருக்குமே சேர்த்து தான் சொல்கிறேன், கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். எனவே இந்த விஷயத்தில் அரசு துரிதமாக நடவடிக்கை எடுத்து வருகிறது, இன்னும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கட்சி சார்பற்று நாம் எல்லோரும் இணைந்து நின்று இதில் பணியாற்ற வேண்டும்.
சமீபத்தில் முதலமைச்சர் கூட அடிக்கடி பார்க்க முடியாது, ஆனால் சமீபத்தில் அமைச்சர் கே என் நேருவை சந்திச்சு பேசியிருந்தீங்க. என்ன என்ன மாதிரியான சந்திப்பு அது?
இல்லை, பல்வேறு இடங்களில் வந்து பல கோரிக்கைகள் எங்களுக்கு வருது. அப்போ அந்த கோரிக்கைகளை வந்து வெறுமனே கடிதம் எழுதும் பொழுது அது வந்து முழுமையாக அவர்களுக்கு போய் சேருதான்னு தெரிய மாட்டேங்குது. அப்போ நம்ம அந்த கடிதங்களுடைய நகலை எடுத்துக்கொண்டு இது மாதிரி அந்த கோயம்புத்தூரில் இந்த மீன் மார்க்கெட்டில் இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்குங்க, உங்களுடைய துறை சார்ந்த விஷயம், திருச்சியில் இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, மதுரையில் ஒரு மாதிரி பிரச்சனை வந்திருக்கு, இது எல்லாவற்றையும் நேரடியாக கொண்டு போய் கொடுத்து இதற்கான தீர்வுகளை நீங்கள் வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசுங்கன்னு சொன்னோம். உடனடியாக அந்த கடிதங்களுக்கு ஏற்ப துறை சார்ந்த அதிகாரிகள்ட்டெல்லாம் அவங்க பேசி ஒரு உரிய நடவடிக்கைகள் எடுங்க, நேரடியாக அந்த புகார் மனுக்களை கொண்டு தந்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது மாதிரியாக நாங்கள் வந்து எல்லா அமைச்சரையும் அடுத்தடுத்து சந்திக்க இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் போகிற இடங்களில் மனு மனுக்கள் மக்கள் தர்றாங்க. அப்போ மனுக்களில் தரும் பொழுது அது வெறுமனே வாங்கி வை பெருமைக்கு ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கான வச்சிருக்கக்கூடாது இல்லையா?
இந்த சந்திப்பெல்லாம் பயன்படுத்தி இப்போ நீங்கள் சொன்னீங்களா அரசுக்கு என்னுடைய ஆலோசனை அப்படின்னா இதெல்லாம் தான் சொல்லுவேன், எப்படி எங்கேருந்து முளையிலேயே கிளியெறிய வேண்டும் அப்படின்னு நிறைய இப்போ சொன்னீங்கல்ல, அதெல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு எப்பொழுதெல்லாம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் விதைக்கப்படணும்ல, அது என்னைக்காவது நான் முளைக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இன்னொன்று சொல்லப்போனால் இது விஷயமாகவே நாங்கள் வந்து ஒரு சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்வதாக இருக்கின்றோம். அதுக்கு முன்பாக சில தரவுகளை சேகரித்துக்கிட்டு இருக்கோம். என்னென்னா, இந்த என்ஜிஓ அமைப்புகள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் எங்களோட நல்ல தொடர்பில் இருக்கிறாங்க. அவர்கள்ட்டேருந்து இது மாதிரி விஷயங்களை நாங்கள் தரவுகள் எடுக்கிறோம். நாங்கள் போய் சந்திக்கும் பொழுது இந்த தரவுகளோடு பேசணும், உங்களுடைய ஆய்வுகளை அறிவுரைகளை எல்லாம் தாங்கன்னு நம்ம சொல்கிறோம். அவர்களும் அதுக்கான இது ஏற்பாடு செய்துக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக சமீபத்தில் ஏற்காட்டில் எங்கள் கட்சியுடைய இரண்டு நாள் நிர்வாக கூட்டம் நடந்தது. அதுலேயும் இதை பற்றி விரிவாக பேசியிருக்கிறோம். ஒவ்வொரு துறை சார்ந்த பிரச்சனைகளையும் அந்த துறை சார்ந்த அமைச்சர்களிடம் எடுத்துக்கொண்டு சென்று சந்தித்து விரிவாக பேசி நாம் தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதன் மூலமாக மக்களுக்கும் அரசுக்கும் இடையிலே நாம் ஒரு தொடர்பு சக்தியாக இருக்க வேண்டும். நம்முடைய ஜனநாயக கடமையை செம்மைப்படுத்தக்கூடிய பயணத்தில் இது ஒரு முக்கியமான அம்சமாக இருக்க வேண்டிய நாங்கள் முடிவே செஞ்சுருக்கோம். நீங்களே இது மாதிரி கோரிக்கையில் தான் எங்கள்கிட்ட கொடுங்க. நாங்கள் இன்னும் அடுத்தடுத்து பல அமைச்சர்களை சந்திக்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். நீங்கள் தான் தயவுசெய்து தரங்க.
முக்கியமான நோக்கமே அதான். இப்போ சமுதாயத்தில் போதைப் பொருள் அதிகமாக இருக்கிறதுனா உங்களை மாதிரி நேரடியாக ஆளுகின்ற அமைச்சரவையில் இருக்கக்கூடிய நபர்களை சந்திக்கும் போது நேரடியாக கோரிக்கை வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் வலு சேர்க்கும்ன்றது தான் முக்கியமான விஷயம். இப்போ தொழில் வாய்ப்புகள் கண்ணுக்கு எதிரில் வந்து கொட்டி கிடக்குது, ஆனால் இதையெல்லாம் விட்டுட்டு அயல்நாடு செல்வதற்காக தீர்மானித்திருக்கிறார், இங்க இருக்கிற விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுல முக்கியமா என்ன சொல்றேன்னா, வங்கதேசத்துல ஜவுளித்துறையில மிகப்பெரிய அளவுக்கு கோலோச்சி வருகிறார்கள் தெரியும். இப்ப நிறைய நிறுவனங்கள் அங்கேருந்து வெளியே போக பார்க்குது. அதையெல்லாம் தன்வசப்படுத்துவதற்கு முதலமைச்சர் முயற்சி செய்ய வேண்டும்னு பாஜக தலைவர் Annamalai சொல்லியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். tamilnadu இந்திய அளவில் பதிமூணு துறைகளில் முதல்நிலை மாநிலமாக இருக்கிறது. இதே மத்திய அரசுடைய புள்ளிவிவரமே வெளியிட்டிருக்கு. பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அதே போன்று வேகமான வளர்ச்சி பாதையில் இருக்குது. அதிகமான உயர்கல்வி கற்றோர் மாநிலமாக இருக்குது. தொழில் செய்ய விரும்பக்கூடியவர்கள் தேர்வு செய்யக்கூடிய மாநிலங்களுடைய பட்டியலில் முதல் மூன்று இடங்களில் இருக்குது. அதாவது tamilnadu, மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா, இந்த பட்டியலில் நம்ம இருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு பெரிய ஒரு சாதனைகள். இதில் இந்த திருப்பூரிலிருந்து பங்களாதேஷை நோக்கி சென்ற பனிய நிறுவனங்களுடைய பிரச்சனை ஏதோ ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்பாக மூன்று வருடத்துக்கு முன்பாக ஏற்பட்டதல்ல, கடந்த பத்தாண்டுகளாகவே ஏற்பட்டிருக்கிறது. நல்லா நன்றாக புரிந்து கொள்ளணும். அது காரணம் ஆமாம் ஆமாம் நிறைய நிறுவனங்கள் அங்கே போயிட்டு இருக்கு.
திருப்பூர்லேருந்து வங்கதேசம் போனதுக்கு
இன்னொன்று, பங்களாதேஷ் வந்து உலக அளவில் ஆடை உற்பத்தியில் ஒரு சாதனை மிக்க ஒரு தேசமாக உருவாகி இருக்கு.
அவங்க நாடு வளர்ந்ததுக்கே முக்கியமான காரணமா
முக்கியமான காரணம் அந்த ஆடை தொழிலகம் தான். அது உலகத்தின் பல்வேறு நாடுகளை சேர்ந்த ஆடை தொழில் நிறுவனங்கள் பங்களாதேஷை தேர்வு செய்கின்ற பொழுது இங்கே இருக்கக்கூடிய நூல் விலை உயர்வு, இங்கே இருக்கக்கூடிய மின் கட்டண உயர்வு, இவற்றினால் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கே இருக்கக்கூடிய சலுகையை பயன்படுத்தி சென்றிருக்கிறார்கள். நாம் இது திமுக ஆட்சி வருவதற்கு முன்பிலிருந்தே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போது பங்களாதேஷில் அங்கே உள்நாட்டு கிளர்ச்சி,
இந்த நூல் விலை ஏற்கனவே பெரிய அளவுக்கு பூதாகரமா வெடிச்சது. மின் கட்டணம் இப்ப கூட சமீபத்துல உயர்ந்தது.
அதான் சார் ரெண்டு விஷயம் தான் காரணம்னு நான் சொல்கிறேன்ல. அப்போது நாம் வந்து பங்களாதேஷில் இப்போது உள்நாட்டு கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அது எத்தனை நாள் நீடிக்கும், சகஜ நிலை எப்போது திரும்ப நமக்கு தெரியலை. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த நிறுவனங்கள் மீண்டும் திருப்பூருக்கு வருமேயானால் அது வந்து ஒரு நல்ல விஷயம். நம்முடைய வேலை வாய்ப்பு பெருக போகிறது, நம்ம வரணும், அது முதலமைச்சர் கவனம் செலுத்தணும்னா ரொம்ப சந்தோஷம்.
இல்ல அவங்க வர்றதுக்கும் முதலமைச்சர் அதை இங்கே கொண்டு வருவதற்கான முயற்சியை மேற்கொள்வதற்குமான வித்தியாசம் இருக்கு.
அதற்காக ஒரு விஷயம், கிளர்ச்சி நடந்தால் எத்தனை நாள் ஆச்சு? மூணு நாள் ஆச்சு, புரியுதா இல்லையா? மூணு நாளுக்குள்ளே எந்த ஒரு முடிவும் எடுத்துட முடியுமா? இந்தியாவுடைய வெளியுறவுத்துறையை எந்த முடிவும் எடுக்க முடியாமல்
முன்னெடுக்கலாம்னு சொல்றது தப்பா? அது எனக்கு என்ன கேள்வினா,
மிகச் சரியானதுன்னு தான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னு சொன்னோம்னா, மூணு நாட்களுக்குள்ளேயே வந்து நீங்க வந்து செஞ்சு முடிச்சிருங்கன்னு சொல்லக்கூடாது. ஒரு கோரிக்கை வைக்கலாம். Annamalai கோரிக்கை தவறுன்னு நான் சொல்லலை. நம்ம தமிழ்நாட்டுக்கு அதனால ஒரு வளம் கிடைக்கிது, நாட்டுடைய அந்நிய வருவாய் பெருகுதுங்கும் போது நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே செய்யணும். எல்லாவற்றையும் நம்ம அரசியலாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். நாம தெளிவாக தான் இருக்கணும் இந்த விஷயத்தில். அதை முதலமைச்சர் பயன்படுத்திக் கொள்ளணும் அவர் சொன்னார்னா நிச்சயம் நல்ல விஷயம்தான். அதே சமயத்தில் மற்ற பல விஷயங்களிலெல்லாம் தோல்வியடைந்தது போலவே சித்தரிக்கக்கூடாது. அதைத்தான் நம்ம சுட்டி காட்டுறோம். பதிமூன்று மாநிலங்களில் முன்னேறிய மாநிலமாக இருக்கா இல்லையா? உயர்கல்வித்துறையில் வந்து அதிகமான மாணவர்கள் பயிலக்கூடிய மாநிலமாக tamilnadu தானே இருக்குது. ஆரம்ப கல்வியில் அதிகமாக அரசு பள்ளிகளில் சேரக்கூடிய மாணவர்களை கொண்ட மாநிலமும் tamilnadu தானே இருக்குது. இதெல்லாம் வளர்ச்சியின் போக்கு.
ஆசிரியர் பற்றாக்குறையும் இங்கே தான் அதிகமா இருக்கு, அதையும் நம்ம ஒத்துக்கணும்.
இன்னொரு விஷயம் இல்லை, அது அது சொன்னோம் சார், நிறைகள் இருக்கும்போது குறைகள் இருக்கத்தான் செய்யுது. நூறு சதவீதம் சிறப்பாக இருக்குன்னு நம்ம சொன்னோமா?
இல்ல, அதையும் அதையும் சரி செய்தால் செழுமையாக இருக்குமே என்றதான் எதிர்பார்ப்பு.
ஒப்பீட்டு அளவில் உங்களுடைய எண்ணமும் என் எண்ணமும் அதுதான். நல்லா புரிந்து கொள்ளணும். இன்னொரு விஷயம், Annamalai அவர்களுக்கு இன்னொன்று சுட்டி காட்டுறேன். tamilnadu தொழில்துறையில் சிறப்பாக இருக்கின்ற காரணத்தினால்தான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மத்திய பிரதேசத்திலிருந்து அதனுடைய முதலமைச்சரே கோவைக்கு வந்து தமிழ்நாட்டு முதலீட்டாளர்களை எல்லாம் மத்திய பிரதேசத்துக்கு வருகை தார்கள் என்று அழைச்சிருக்கிறார். அப்போது பாஜக ஆளக்கூடிய மாநில முதல்வர்களும் தேடி வரக்கூடிய ஒரு இடமாகத்தான் tamilnadu இருக்கிறது. அதுக்கு திராவிட அரசியலுடைய எழுச்சி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்னொன்று, முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு போகிறத தவறுன்னு சொன்னோம்னா அப்போ பிரதமர் மட்டும் வெளிநாட்டுக்கு போகலாமா? இல்லை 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 அங்கு போய் முதலீடுகளை திரட்டுவதற்கு முன்பாக இதில் கவனம் செலுத்துங்கன்னு சொல்றாரு.
தவறுன்றது தவறுன்றதே நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம்.
இது நியாயம் இல்லைன்னு இதையும் செய்யணும் அதையும் செய்யணும். ஏன்னா ஒரு முதலமைச்சர் எதுக்காக போறாரு? இன்ப சுற்றுலா போறாரா? குடும்பத்தை எல்லாம் கூட்டிட்டு போய் அவர் சந்தோஷமா இருக்கிறதுக்கு போறாரா? அவர் வந்து தொழில் முனைப்புகளை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அக்கறையை வந்து அதில் முதன்மைப்படுத்தி போறார். அதில் அதிகபட்சம் அவர் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் சொந்த வாழ்க்கையில் தூ உறங்க போறார். எல்லா மனிதர்களும் எங்கே இருந்தாலும் பத்து மணி நேரம் உறங்க போகிறோம். அதுதான் மற்ற நேரத்தில் அரசு பணியை தான் ஆற்ற போகிறாங்க. இதே
இல்லை, ஏற்கனவே போயிட்டு வந்த இடத்துல என்னென்ன வச நமக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு, எந்த அளவுக்கு முதலீடு வந்திருக்கு என்பது குறித்து ஒரு அறிக்கை கேட்டிருந்தாங்க. இது வரைக்கும் அரசாங்க தரப்புலேருந்து அது வந்ததுன்னா, இப்போ இந்தந்த நாட்டுக்கு போனோம், துபாய் பிரான்ஸ்லாம் போயிருக்கிறாரு, இந்த ஆட்சி வந்த பிறகு சொல்றேன்.
நான்
அப்போ அதெல்லாம் வெளியிட்டாக்கா இத்தனை கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னும் போது மறுபடியும் மறுபடியும் போகும்போது கேள்வி எழாது தானே. அது ஒரு ஒரு அவங்க பக்கத்தில் வைக்கிற பார்வை என்னன்னா
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த இந்த கருத்தை நான் வந்து நிச்சயமாக தொழில்துறை அமைச்சரை விரைவில் நான் வந்து சந்திக்க இருக்கிறேன். அப்போது இது போன்ற ஒரு உரையாடலில் இப்படிப்பட்ட ஒரு கேள்வி வந்தது என்பதை அவர் கவனத்தை நான் கண்டிப்பாக கொண்டு போகிறேன்.
அவ்வளவுதான். அது அது சொல்லும்போது ஆளுகின்ற அரசுக்கு நீங்க அவர்கிட்ட பேசுங்க, அது வந்து பலம் சேர்க்கும், அவங்களுக்கு வலு சேர்க்கும்.
அவர் டிஆர்பி ராஜாவும் என்னுடைய நல்ல நண்பர் தான். அவர் கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்லுவேன். இல்லை, பலம் சேர்க்கும், சிறப்பு சேர்க்கும், புரிதலையும் ஏற்படுத்தும் இல்லையா? இன்னொரு விஷயம் வந்து, ஆனால் ஒரு முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போய் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக செய்யக்கூடிய சுற்றுப்பயணங்களை நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. ஒரு பிரதமர் எதனால் போகிறார் அடிக்கடி? இந்தியாவை ஆண்ட பிரதமர்களிலேயே மிக அதிகமான வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டவர் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள். அதை நான் வந்து விமர்சிக்கலை. ஒரு பிரதமர் என்று சொல்கின்ற பொழுது உள்நாட்டில் எவ்வளவு பணிகளை கவனிக்க வேண்டுமோ அதே அளவுக்கான பணிகளை வெளிநாடுகளையும் கவனிக்க வேண்டியிருக்கிறது. அதே போன்று தான் இதை நம்ம பார்க்கணும்.
நேரம் ஒதுக்கி பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
Shanmuga Hospital கேன்சர் சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங் அனைவரும் வருக. ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வரும் ஆகஸ்ட் ஒன்பது முதல் திரையரங்குகளில்.